தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் அன்பு கடகம் ராசி நேயர்களே, இந்த பதிவு என்னன்னா, நம்ம எப்படி பயணம் பண்ணால் நம்ம வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம எப்படி பயணம் பண்ணால் வாழ்க்கை இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் வாழ்க்கை பயணத்துக்கு யார் யார் எல்லாம் காரணம் அப்படின்ற விஷயத்தையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம ஒரு இடத்திற்கோ ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிறோங்கன்னா நம்ம முதல்ல வீட்டில் பர்மிஷன் கேட்குறோங்க. அதே போல் போகிற இடம் நம்மளுக்கு அந்த இடத்துல இடம் வசதி எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு எல்லாமே நம்ம யோசித்து பார்க்குறோம். அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கை பயணமும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை பயணம் நம்மளுக்கு சாதகமாக இருக்க நம்மளுக்கு எந்தெந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதக நோட்டை எடுத்து வச்சு உட்காந்துக்காங்க. அதாவது உங்கள் ஜாதக நோட்டை எடுத்து வச்சுக்காங்க. நான் சொல்கிறத உங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக புரியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில், அதாவது கடகராசியில் பிறந்தவங்க, அதில் ஃபஸ்ட்டு உங்கள் லாபாதிபதி யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக அது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சந்திரனை தாங்க சொல்லுவாங்க. இவர் தாங்க உங்களுக்கு லாபாதிபதி. ஏன்னா இந்த ஆளு தாங்க உங்களுக்கு ஆட்சி பெற்று உக்காந்துருக்கிறாரு. பொதுவாக நமக்கு இருக்கிறதுலே முக்கியமான கிரகம், அதாவது எல்லா கிரகத்திலையுமே முக்கியமான கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சந்திரனை தான் சொல்லுவாங்க. இவர் தாங்க இருக்கிறதுலே முக்கியமான கிரகம். அதாவது ஒரு பழமொழி இருக்குங்க, சனி ஏழரை வருஷம் தாங்க நம்மளை கெடுப்பார். அதாவது நல்லா கேளுங்க, சனி பகவான் ஏழரை வருஷம் தான் நம்மளை இருந்து கெடுப்பார். ஆனால் இந்த ஏழரை வருஷமும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதும், அதே அந்த ஏழரை வருஷம் நம்ம நிம்மதியாக இருக்கிறதும் முடிவு பண்ணக்கூடியவர் யாருன்னா சந்திரன் தாங்க. இப்போ புரியுதுங்களா? அதே போல சந்திரனை வந்து பார்த்தீங்கன்னா புத்திக்குரியவன், மதிக்காரகன் அப்படின்னு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அதாவது புத்திக்குரியவன், மதிக்காரகன் அப்படின்னு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அவனே உங்களுக்கு வந்து ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரும்பகுதியில் வந்து கடகம் ராசிக்காரர்கள், அதாவது ஒரு பழைய பழமொழி சொல்லுவாங்க, அதாவது யானை தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கடகராசிக்காரங்களுடைய மனசை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சுகமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. அது எந்த ஒரு சுச்சுவேஷனாகவும் இருக்கட்டும், அதை பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிறது சரிதானே? பொதுவாக எல்லாரையுமே நான் கேட்குறேன், எங்கேயுமே ஒரு சுச்சுவேஷனை நம்ம பார்க்குறோமா இல்லையா? அதாவது இடம் பொருள் யாவல்னு ஒன்று இருக்குது. உதாரணமாக இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க, காலையில் டிஃபனை வந்து மதியம் கேட்குவாங்க. அதாவது மதியம் வந்து லஞ்சு தான் கிடைக்கும். ஆனால் இவங்க காலையில் டிஃபனவே இவங்க மதியம் கேட்பாங்க. ஆனால் அது பல ஹோட்டலில் கிடைக்காது. அப்படிப்பட்டவங்க தாங்க இந்த கடகம் ராசிக்காரருங்கள். அந்த நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னா இவங்களோட மனசு ஒரு குழப்பத்திலேயே இருக்கும்.
இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால அவ்வப்போது நீங்கள் உங்களுடைய மனசை ரீடிங் பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது நாம் செய்யறது சரியா தப்பா, சரியா தப்பா அப்படின்னு அப்பப்போ அதை யோசித்து பார்த்துட்டே இருங்க. இல்லைன்னா உங்கள் நிம்மதியை கெடுத்துடுவார் இந்த சந்திரன். உங்களுடைய நிம்மதியை இவர் கண்டிப்பாக கெடுத்துடுவார். அதனால் நம்ம சொல்கிறது என்னன்னா, கடகராசியில் சந்திரன் உட்கார்ந்து நமக்கு பிரச்சனையை கொடுப்பாருங்க. அப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா பக்கத்தில் உள்ளவங்க, அதாவது நமக்கு பக்கம் உள்ளவங்களை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணுங்க. இதுதான் உங்களுக்கு பாயிண்ட்டுங்க. அதாவது மிகப்பெரிய பாயிண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். அதாவது கடக ராசிக்காரங்க தனிமையில் இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க, சந்தோஷமா இருக்கலாங்க. ஆனால் அதே கடக ராசிக்காரங்க ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவங்க பக்கத்தில் இவங்க அம்மா உட்காந்தாங்கன்னா கதை முடிஞ்சிச்சுங்க, இவங்களுக்கு நிம்மதி கிடையாது. அதே போல் இவங்க அப்பா உட்காந்தாங்கன்னா சுத்தமாக நிம்மதி கிடையாதுங்க. அதே போல் கடகராசியில் இப்போ இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாங்களும் சுத்தமாக அவங்களுடைய நிம்மதி போச்சுங்க. அப்போ அதே போல் பிள்ளைகள் இருந்தாலும் இவங்களுடைய நிம்மதி போச்சுங்க. அப்போ யாரு தாங்க கடகத்துடைய பக்கம் உட்கார்ந்தா அப்படி அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு விருப்பமானவங்க, அவங்களுக்கு விருப்பப்பட்டவர்கள் யாருனும் அவங்க பக்கம் உட்கார்ந்தாங்கன்னா சந்தோஷம் ஏற்படுங்க. அதாவது உங்களுக்கு விருப்பமானவர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க யார் இருந்தாலும் சரி, நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்க உங்கள் பக்கம் உட்காரணும் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. இதுதான் கடகராசிக்காரங்களுடைய குணம். அதாவது இதுதான் உண்மை. இது யாராவது கடகராசிக்காரர்கள் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு யா எல்லாருமே பிடிச்சிருந்தாலும் இவங்க தான் என் பக்கம் உட்காரணும் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. அப்போ சந்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாருங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கை பயணம் சீராகணும், உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாங்க அப்படின்னா, நீங்கள் சந்திரன் என்ன நினைக்கிறாரோ அது போலவே நடக்கணுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக பாருங்க, உங்கள் ராசியில் குரு வந்து உச்சமாகறாருங்க. அதனால் உங்களுக்கு குரு உபதேசம் அள்ளி கொடுப்பாருங்க. அதாவது உங்களுக்கு உங்களை நெருங்கியவர்கள் மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது உங்கள் ராசி கட்டத்தில் இப்போ உதாரணமாக உங்கள் ராசி கட்டத்தில் குரு உங்ககிட்ட உங்களை வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்காங்க. அப்போ சொல்லவே வேண்டாங்க, உங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அதாவது நீங்கள் எந்த ஒரு வேலை செய்கிறீங்களோ உங்களுக்கு ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருவாரு. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அந்த இடத்துல ஒரு சிஸ்டம் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, எரர் ஆயிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அது என்ன ப்ராப்ளம்னு கூட தெரியாதுங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சிஸ்டத்தை சரி பண்ணி கொடுத்துருவாருங்க.
இதுதாங்க உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே போல் நீங்கள் லாங் டிரைவ் ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த வண்டியில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அந்த வண்டி என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு சப்போர்ட்டிவாக உச்சத்தில் இருக்கிறதுனால யாராவது ஒருத்தர் வாலண்டியாக வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து உங்களை கேட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சினிமா தேட்டருக்கு போகிறீங்க, அங்கே டிக்கெட் வந்து எல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் திரும்பி வரீங்க. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் டிக்கெட் இருக்குது, நீங்கள் இந்த படத்துக்கு போகிறீங்களான்னு அப்படின்னு வாலண்டியாக யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அப்படி நீங்கள் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலின்னு நீங்கள் நினச்சிக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பானிபூரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு போகிறீங்க, அந்த இடத்துல ரெண்டு பேர் உங்களுக்கு இடைஞ்சல இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த பானிபூரி சாப்பிட முடியாத சூழ்நிலையும் வருது, நீங்கள் கவலைப்பட்டு வந்துடுறீங்க. அப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதையும் கொடுக்குறாரு, அதே போல் கெட்டதையும் கொடுக்குறாருங்க. அதே போல் உதாரணமாக மழை பெய்யுதுங்க, உங்களுக்கு நனையணும்னு ரொம்பவே ஆசை. ஆனால் உங்களுடைய அப்பாவும் அம்மாவும் சொல்கிறாங்க நீங்கள் மழையில் நனையக்கூடாதுன்னு. வேற வழியே கிடையாது. நீங்கள் என்ன செய்கிறீங்க, பல்ல கடிச்சிக்கிட்டு வந்துடுறீங்க. ஏன்னா நீங்கள் கடக ராசிக்காரங்க. அப்போ உங்களுக்கு குரு உச்ச பெற்றதின் விளைவாக உங்கள் ராசியில் குரு இருந்தால் என்னென்ன லாபத்தை கொடுக்குறாரு, என்னென்ன நஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நீங்கள் பாருங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் நம்ம வீட்டில் ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் பானிபூரி கேட்குறீங்க, அது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் போது உங்களுடைய ஹெல்த்தை பார்த்து அவங்க வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுவே நீங்கள் ஒரு படிக்கிற விஷயத்தில் உங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா அவங்க மேற்கொண்டு உங்களுக்கு படிக்கிறதுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அதே போல தான் குரு பகவானுங்க உங்களுக்கு நல்லதுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். அதே போல் கெட்ட விஷயத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாருங்க. அப்போ உங்கள் ராசியில் குரு பகவான் உச்சம் பெற்றாலும் உங்களுக்கு பலனே கிடையாதுங்க. ஏன்னா குரு என்ன செய்யறாரு அப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ ஏழாம் இடத்துல அவர் நீச்சமாகறாருங்க. இதை நல்லா கவனிங்க, இது முக்கியம். அதாவது குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, அங்கே மகர ராசியில போய் நீச்சம் ஆயிடுறாருங்க. அப்ப அதே போல உங்களுடைய ஜாதகத்துல உங்க இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரான்னு பாருங்க. அப்படி உச்சம் பெற்று இருந்தார்னா நீங்க வழக்காடலாம். அதே போல வாதாடி வெற்றி பெறக்கூடியவர்களாக நீங்க வருவீங்க. கணக்கு போடுவதில் தெளிவாக இருப்பீங்க. அதே போல மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக நீங்க இருப்பீங்க. அதாவது கடக ராசிக்காரர்களே, குரு உங்க இடத்துல இருந்தார்னா இந்த பலன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல குரு பகவான் உங்க இடத்துல இல்லைன்னா உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுங்க. என்ன சங்கடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு விஷயத்துக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதே போல அந்த வெற்றி பெற்றாலும் அது நிலைச்சு நிற்க முடியாத சூழல் ஏற்படுங்க. அப்படி அந்த வெற்றி நிலைச்சிருக்கணும்னா கண்டிப்பாக மற்றவங்களுடைய சப்போர்ட் நம்மளுக்கு தேவைங்க கடகராசி அன்பர்களே. அப்போ ஏறத்தாழ இந்த கடகராசிக்காரர்கள் மற்றவங்களுடைய சப்போர்ட்டில் வாழக்கூடியவர்களாக இவங்களுடைய ஜாதக அமைப்பு இருக்குங்க. அப்போ உங்களுடைய அதாவது கடகராசிக்காரர்களே, உங்களுடைய இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி அதாவது உங்கள் பக்கம் இருக்கிறவங்க தாங்க தீர்மானம் செய்கிறாங்க. அதாவது உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், உங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய இன்பம் துன்பம் எல்லாத்தையுமே அவங்க தாங்க தீர்மானிக்கிறாங்க. ஏன்னா இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் ஒத்துக்கத்தான் ஆகணும். இதுதான் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் அதிகமாக உண்டு. அதே போல் இடத்த உடனே இவங்களுக்கு தெய்வ நம்பிக்கையும் வராதுங்க. ஆனால் பூர்ண தெய்வ பலம் இவங்களுக்கு கிடைக்குங்க. அது எப்படின்னு தெரியுமா? இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பூமி லாபம் ஏற்படுங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் இவங்களுக்கு நீச்சங்க. அதாவது உங்கள் ராசியில உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் அங்கே, அதாவது உங்கள் இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு லாபங்க. அதே போல் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நீச்சமாக இருக்கும்போது எப்படி லாபம் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்கலாங்க. ஏன்னா குரு உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறதுனால கூடவே உங்களுக்கு மனக்காரகன், அதாவது சந்திரனும் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ், அடுத்ததாக இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுங்க. அதே போல் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அனைத்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட யோகங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நீச்சங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது இந்த கடகராசியில பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவானும் பகையாக இருக்கிறாருங்க, சனி பகவானும் பகையாக இருக்கிறாருங்க. அதே போல் ராகு கேதும் பகையாக இருக்குங்க. மெயினாக சூரிய பகவானும் உங்களுக்கு பகையாக இருக்கிறாருங்க. ஆகையால் நீங்கள் தேவையற்ற இடங்களை சட்டப்பூர்வமாக பேசாதீங்க. அதே போல் மற்றவர்களிடத்துல லவுடாக பேசாதீங்க, அவங்களுக்கு அது பிடிக்காதுங்க. அதே போல் நீங்கள் எப்போ பேசும் பேசணுமோ அப்போ பேசுங்க. மற்ற டைமில் பேசவே பேசாதீங்க. மற்றதை நீங்கள் பேசினாலும் பேச முடியாதுங்க. அதே போல் நீங்கள் அமைதியாக போகும்போது மற்றவங்களை நீங்கள் அடக்கி ஆள முடியுங்க. கடகராசி அன்பர்களே, நல்லா தெரிஞ்சுக்காங்க. உங்கள் ராசியில் சனி எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாருங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாருங்க. அப்போ உங்கள் இடத்துல இருக்கிறாருன்னா நீங்கள் தயவு செஞ்சு சட்டத்துக்கு ரொம்ப பணிஞ்சு போங்க. பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் சட்டத்துக்கு பணிஞ்சு தான் போகணும். அதே போல் ராகு கேது உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால அப்போ உங்கள் ராசி கட்டத்தில் ராகு கேது உட்கார்ந்து இருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்போ ராகு கேது உங்கள் ராசி கட்டத்தில் அமர்ந்து இருந்தாங்கன்னா அது பகைங்க. அதே போல் உங்கள் ராசி கட்டத்தில் ராகு கேது அமர்ந்து இல்லைன்னா உங்களுக்கு சந்தோஷம், உங்களால் எதையுமே எடுத்து போராடி வெற்றி பெறக்கூடியவர்களாக நீங்கள் வருவீங்க. அதே போல் ராகு கேது இருந்தால் எதுவுமே நீங்கள் தயவு செஞ்சு போராடாதீங்க, அணைச்சி தான் போராடணும். அதாவது யாருக்கிட்டையுமே எதிர்த்து போராடாதீங்க, பொறுமையாக அணைச்சி போராடுங்க. அதே போல் உங்களுக்கு ராகு கேதுவால் திடீர் நியாயம்லாம் கிடைக்காதுங்க. இது உங்களுக்கு மைனஸாக போயிடுங்க.
அதனால் காலம் என்ன சொல்லுதோ அதுபடி நீங்கள் போங்க, அதுதான் உங்களுக்கு சக்ஸஸுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களை அணைச்சி போயிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க என்னமே என்றைக்குமே சக்ஸஸான பர்சன். இதுதான் உண்மை. அடுத்ததாக பாருங்கள், சூரியன் உங்களுக்கு பகைங்க. அதாவது சூரியன் பகை பெற்றதுனால உங்களுக்கு பெரிய லாபமும் இருக்குங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புகழ் பெற்றவர்கள், அதே போல் பொலிவுடையவர்கள். உங்கள் முக வசீகரம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு ஆட்சி பெற்று இருக்கிறதுனால. நீங்கள் கருப்பாக இருந்தாலும் சரி, மாநிறமாக இருந்தாலும் சரி, சிகப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு முகம் அழகாக வந்திருக்குங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இரண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முக வசீகரம் அழகாக இருக்குங்க. இதில் சூரியன் உங்களுக்கு பகை பெற்று இருக்கிறதுனால, உங்கள் ராசியில் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரியவர்கள் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க. அதாவது அதே போல் அரசாங்க சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காதுங்க. இதுவே உங்களுக்கு ப்ரைவேட்டு தாங்க எப்பயுமே சப்போர்ட்டிவாக இருக்கும். நல்லா கேட்டுக்காங்க. உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசி கட்டத்தில் இருந்தால், பகையாக இருந்தால் இது தாங்க நடக்கும். அதே போல் நீங்கள் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் பகையாக இருந்தாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ப்ரைவேட் ஜாபில், ப்ரைவேட் காலேஜில் போய் நீங்கள் டைரெக்டாக சேர்ந்துக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்களும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அப்போ உங்கள் ராசியில் சூரிய பகவான் பகை பெற்று உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்போ இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடகராசிக்காரர்கள் ஆடி மாதத்தில் பிறந்தவர்களான்னு பாருங்க. அப்போ நீங்கள் ஆடி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், சற்று பா பார்த்து இருக்கிறது நல்லதுங்க. அதே போல் இது எப்பயுமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வருங்க. கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் நட்பாக பெறும்போது, அதாவது உங்கள் ராசியில் ஜாதகத்தில் எப்போ உங்களுக்கு சூரிய பகவான் நட்பாக வராரு, ஆட்சி பெற்று இருக்கிறாரு, உச்சம் பெற்று இருக்கிறாரோ அந்த நேரத்தில் நீங்கள் அரசியல், அதிகாரம், கலை மிகப்பெரிய விஐபியாகவும் சம்பந்தப்பட்ட எல்லா ஒரு விஷயமும் அப்போதாங்க உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் பதினஞ்சிலிருந்து மே பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் சில முடிவுகள் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு உகந்ததுங்க. அதே போல் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சில முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது செட் ஆகும், உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆகுங்க. ஆனால் அதே சமயம் பகைப்பெற்று இருக்கிறதுனால கடக ராசிக்காரர்கள் அரசியல் உயர்த்த சூழ்நிலை இது எல்லாம் வரும்போது கண்டிப்பாக க பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லதுங்க. அதே போல் தேவையற்ற பண செலவுகள் செய்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துங்க. அதே போல் நீங்கள் ஒரு ப்ரைவேட் சார்ந்த எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்கனாலும் நீங்கள் தாங்க ராஜா, நீங்கள் தாங்க மந்திரிங்க. அது எந்த விதத்துலையும் உங்களுக்கு கெடுதல் கிடையாதுங்க, வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய திருப்பு முனை அதிகமாக உண்டுங்க.
அதே போல் மற்றவங்களை அதிகமாக நம்பாதீங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. இப்படி நீங்கள் நம்பும் போது உங்களுக்கு வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றியாக முடியுங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக அமைய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க. முடிஞ்ச வரைக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வைத்தீஸ்வரநாதருடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் தினமும் முருகனை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் தினமும் கந்த க கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் வந்து சொல்லும்போது உங்களுக்கு மேலும் மேலும் உங்களுக்கு உயர்வை கொடுப்பாருங்க முருகப்பெருமான். அதே போல் சிவபெருமானை நீங்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா நீங்கள் கடகம் ராசிக்காரர்கள் சிவகடாசம் பெற்றவர்கள். பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்க. ஆனால் சில சமயம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அமைதியாயிடுவாங்க. ஸோ அப்போ அந்த சிவனுடைய அருள் அனைத்தும் இவங்களுக்கு இயல்பாகவே கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதே போல் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனதைரியம் இவங்ககிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே போல் வீராப்பும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. கெடுபுடியும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. இவங்க மற்றவங்களால ஒரு விஷயம் செய்ய முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை இவங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு வெறி கொண்டு இவங்க செஞ்சு முடித்து பேர் வாங்கக்கூடியவர்கள். அதே போல் வைராக்கியம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கடகராசியை சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு விஷயத்தில் வைராகியத்தோடு செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையுங்க. அதே போல் முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் நீங்கள் ஒரு லட்சியத்தை நோக்கி போகிறீங்கன்னா கண்டிப்பாக அதை எப்பயுமே நினச்சிட்டு அதை நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு நீங்கள் எழுதிட்டு இருக்கிறீங்க எக்ஸாமு அப்படின்னு நினைங்கன்னா கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும், எனக்கு கலெக்டர் வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் அதை நினச்சிட்டு அதை சொல்லிகிட்டே உங்கள் பயணத்தை தொடருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக முடியுங்க. எல்லாம் சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம்.